தொண்ணூறு சதவீத பணிகள் நிறைவு பெற்றது. எஞ்சி பத்து சதவீத பணிகள் தான் அந்த கால்நடை பூங்கா பணிகள் நிலுவையிலே இருந்து விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக மூன்றாண்டு கிடப்பிலே போட்டு விட்டார்கள். நான் தொடர்ந்து சட்டமன்றத்தில் வலியுறுத்திய காரணத்தினால் அதை பத்து சதவீத பணியை பூர்த்தி செய்து கடந்த ஆண்டு திறந்து வச்சாங்க, அப்படியே விட்டுட்டாங்க. இதுல என்னங்க அரசியல் இருக்குது? விவசாயியுடைய விரோத அரசு திமுக அரசு. இந்த விவசாயிகளுக்கு வயிற்றிலே பால் வார்க்கிற திட்டம் சாதாரண திட்டமா? ஆயிரம் கோடி முழுக்க முழுக்க மாநில நிதியிலிருந்து அந்த கால்நடை பூங்கா பணியை நான் துவக்கினேன். ஒவ்வொரு பகுதியும் என்னுடைய நேரடி பார்வையிலே இருந்தது. நானும் ஒரு விவசாயி என்ற காரணத்தாலே அதில் முழுமையாக என்னுடைய கவனத்தை செலுத்தி நம்முடைய விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளிகளுக்கு இந்த கலப்பின பசுக்களை உருவாக்கி தர வேண்டும் ஆராய்ச்சியின் மூலமாக என்று கருதி இந்த திட்டத்தை கொண்டு வந்தேன். முடக்கி வைத்திருக்கிறார்கள். மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தவுடன் விவசாயிகள் பயன்பெற, விவசாய தொழிலாளர் பயன்பெற இந்த கலப்பின பசுக்களை விலையில்லாம நம்முடைய விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளிக்கு கொடுத்து பால் உற்பத்தியை பெருக்கி இந்தியாவிலேயே பால் உற்பத்தி பெருப்பதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு.